coolie August 14ஆம் தேதி இந்த படம் உலகம் முழுக்க ரிலீஸ் ஆக போகுது. சரியாக இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 18 நாட்கள் தான் ரிலீஸுக்கு இருக்குது. இந்த ரிலீஸ் டைம்லேயே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கான பயங்கரமான ஹைப்பு ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம lokesh kanagaraj வேறு பார்த்தீங்கன்னா இன்டர்வியூஸ் கொடுக்க ஆரம்பிச்சார் இந்த படங்கள் சம்மந்தப்பத்தி. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்படியே நம்ம மிரள வைக்கிற அளவுக்கு ஒவ்வொரு அப்டேட்டாக இந்த coolie படத்தை பற்றி சொல்லிகிட்டே தான் இருக்கார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், shrutihaasan வந்து இந்த படத்தில் வந்து ரொம்ப டல் மேக்கப்பில் நடிக்கிறாங்க, sathyaraj ஓட பொண்ணாக நடிக்கிறாங்க அப்படின்னு லோகே அவர்கள் சொல்லியிருந்தார். இப்போது எல்லாத்த விட மிக முக்கியமான ஒரு விஷயத்த lokesh kanagaraj வந்து ரிவீல் பண்ணிட்டாரு. அது என்ன அப்படின்னா, இப்போ அவர் உலகநாயகன் கமலஹாசனை வச்சு எடுத்த ஒரு படம் நமக்கே தெரியும், விக்ரம் 2. அந்த படம் மாபெரும் வெற்றி. குறிப்பாக அந்த படத்தில் வர இன்ட்ரோல் பிளாக் வந்து தெறிக்க விட்டுச்சு, கூஸ் பம்ப்ஸ் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் மாஸ்டர் பீஸ் நம்பர் 1 இன்ட்ரோல் பிளாக்காக இருக்குது. அந்த இன்ட்ரோல் பிளாக்ல முத்தாய்ப்பா கமலஹாசன் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிப்பார். ஃபைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி போவார். மாசாக இன்ட்ரோ பிளாக்கை விடுவாங்க. கிட்டத்தட்ட அதே ஸ்டைலில், அதே பாணியில், அதே lokesh kanagaraj அவர்கள் கிட்டத்தட்ட அப்படி ஒரு சீனை வந்து coolie படத்துக்கு பண்ணியிருக்காராம். குறிப்பாக அதே இன்ட்ரோ பிளாக்ல என்ன அப்படின்னா, ஒரு இக்கட்டான சூழ்நிலை rajini அவர்கள் பேசக்கூடிய ஒரு பஞ்ச் டயலாக் என்ன அப்படின்னா, முடிச்சிடலாமா அப்படிங்கிறது தான். ஸோ முடிச்சிடலாமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா rajini அவர்கள் அந்த எதிரிகளை சண்டையிட்டு அடித்து வீழ்த்துவதும் அதுக்கப்புறம் மாசா கிளம்பி போகிறதும் தான் அந்த இன்ட்ரோல் பிளாக் அப்படின்னு இப்போ lokesh kanagaraj அவர்களே இன்ட்ரோல் பிளாக்கை பற்றி சொல்லிட்டாரு. இதை பார்த்த ரசிகர்கள்லாம் இப்படி ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயத்தையும் இப்போவே இன்டர்வியூலேயே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக சொல்லிட்டா ஓவரால் படம் பார்க்கும்போது ஏற்கனவே தெரிஞ்ச விஷயத்தை பார்க்குறோம் அப்படிங்கிற ஃபீல் தானே வரும். ஸோ எப்படி வந்து அந்த கூஸ்பம்ஸ் மொமெண்ட்டோ ஒரு சமத்தியான ஃபீல் வரும் அப்படின்னு lokesh kanagaraj மேலே வந்து இந்த மாதிரி விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஸோ இனிமே கொடுக்குற இன்டர்வியூவில் வந்து தயவு செஞ்சு இந்த மாதிரியான சின்ன சின்ன சர்ப்ரைஸான விஷயங்களை ரெவீல் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.